ஹாய்ங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பு எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் நைட் சாப்பாடு வெளியில் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வெளியில் தான் கிளம்பியிருந்தோம். ஏற்கனவே இப்போ போயிருந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் மந்தி சாப்பிட போனாங்க. அங்கே நல்லாவே இல்லையா, அதனால் அந்த லைன்லேயே நிறைய ஹோட்டல் இருக்குது. இப்போ பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் வந்து சார் வந்து கிரில் சாப்பிடணும் போல் இருக்குதுன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அங்கே சாப்பிட்டு அப்புறம் வந்தாச்சு. இது நேற்று ஈவினிங்கு சண்டேனாலே நம்மளை எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போக சொல்லி சொல்லிடுவோமா? எங்கேயும் லாங்காலாம் இல்லைங்க, பக்கத்தில் போகாத ஏரியாலாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் போயிட்டு என்னென்ன கடை இருக்குதுன்னு பார்த்து நோட் பண்ணி வச்சுக்குவோம். இப்போ இல்லைனாலும் நமக்கு பின்னாடி வேற ஏதாவது கடை தேடிட்டு இருக்கும்போது இந்த கடை இங்கே இருந்துச்சுல அப்படின்னு ஞாபகம் வரும். எல்லாம் கோயிலில் ஃபங்க்ஷனுங்க. நம்ம ஊரில் சித்திரை வைகாசியில் ஃபங்க்ஷன் வரும்ல, அந்த ஃபங்க்ஷன்லாம் இப்போ வந்துட்டு இருந்துச்சு. துணி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருந்துச்சுங்க. நம்ம கடையில் போய் தேடும் போது இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த சும்மா வெளியில் சுற்றும் போது பார்த்தோம்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அங்கே இருந்துச்சு. அப்புறம் இங்கே யானை ஒன்று இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து கழுவிட்டு இருந்தாங்களா, அதை பார்த்துட்டு அப்படியே ஸ்நாக்ஸ் சாப்பிட வந்தாச்சு. அவர் வந்து வேல்பூரி வாங்கியிருந்தாரா, நல்லாவே இல்லைங்க. அது நம்ம ஊரில் காரமாக கொடுப்பாங்க, இங்கே ஸ்வீட்டாக கொடுத்துருந்தாங்க. நான் வந்து pavbaji வாங்கியிருந்தேன். இது நல்லாவே இருந்துச்சு டேஸ்ட்டு. நாங்கள் இருக்கிற ஏரியாவில் சுத்தமாகவே டாக்டர் இல்லைங்க. ஆனால் நேற்று நாங்கள் போன ஏரியாவில் சின்ன சின்ன கிளினிக் வச்சு ஒரு பத்து பதினஞ்சு டாக்டருங்க, அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அங்கே. அப்புறம் எல்லாத்தையும் சுற்றி முடிச்சுட்டு வர வழியில் மரவள்ளி கிழங்கு ஒன்றரை கிலோ நூறுரூவான்னு சொல்லி வச்சுருந்தாங்களா, அதையும் வாங்கிட்டு அவ்வளோதான் வீட்டுக்கு வந்தாச்சு.